தாய் பாபிலோன். வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம். வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் மகாபாபிலோனுக்கு ஆக்கினையை கொடுக்கும்படி தேவனுக்கு நினைப்பூட்டப்பட்டது என்று பார்த்தோம். ஜனக்கூட்டமாகிய திரளான தண்ணீர்கள் மேல் உட்கார்ந்திருக்கிற மகாவேசியாகிய பாப்பு மார்க்கத்தோடே பூமியின் ராஜாக்கள் அதன் போதனையை ஏற்றுக்கொண்டு ஆவிக்குரிய வேசித்தனம் செய்தார்கள் என்றும், அவர்களின் துர்போதகமாகிய மதுவை பூமியின் குடிகள் குடித்து வெறித்து மதிமயங்கி கொண்டிருந்தார்கள் என்றும் கோபகலச தூதன் ஒருவனால் சொல்லப்பட்டது. இவர்களுக்கு வரும் ஆக்கினையோ பின்வருமாறு. யோவான் ஆவிக்குள்ளாகி வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். 7 தலைகளும் 10 கொம்புகளும் தூஷணமான நாமங்களால் நிறைந்த சிவப்பு மிருகமாகிய அஞ்ஞான ரோமையின் மேல் பாப்பு ரோமையாகிய சோரம் போன ஸ்திரீ என்ற சபை ஏறி அதை நடத்தி ஆண்டு கொண்டிருந்தது. ஏறி சவாரி செய்பவனுக்கு முதுகை கொடுக்கும் மிருகம் கீழ்ப்படிவது போல பாப்பு மார்க்க சபைக்கு அஞ்ஞான ரோம ராஜ்யம் கீழ்ப்படிந்தது. மார்க்கமும் ராஜ்யமும் ஒன்று போல் சேர்ந்து தேவஜனங்களை துன்புறுத்தினது. தப்பறையான அஞ்ஞான உபதேசத்தை பிரசங்கித்தது. இந்த சபை இரத்தாம்பரமும் சிவப்பான ஆடையும் தரித்து கொண்டிருந்தது. பாப்புவுக்கும் கார்டினல்மார்களுக்கும் பிஷப்புகளுக்கும் சிவப்பு இரத்தாம்பரமான உடைகளே விசேஷித்த உடைகள். ஜன்ம கர்ம பாவங்களை சிவப்பும் இரத்தாம்பரமும் என்று வேதத்தில் சொல்லியிருக்கிறது. சிவப்பு பாவத்தின் அறிகுறி என்று ஏசாயா 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் காணலாம். இந்த சபை பொன்னினாலும் ரத்தினத்தினாலும் முத்துக்களினாலும் சிங்காரிக்கப்பட்டிருந்தது. இவர்களின் உடையிலும் கிரீடத்திலும் செங்கோலிலும் இவர்கள் உண்டாக்கிய சுரூபங்களிலும் இந்தவித விலையேற பெற்ற லோகங்களும் கற்களும் முத்துக்களும் பதியப்பட்டிருக்கின்றன. இந்த சபையானது தன் கையில் பிடித்திருந்த பொன் பாத்திரத்தில் ஆவிக்குரிய வேசித்தன ஜீவியமும் அருவருப்பும் அசுத்தமுமான துர்போதகம் நிறைந்துள்ளதாயிருந்தது. மேலும் இது அக்கிரம ரகசியம் என்றும் தேவ சுவிசேஷ ரகசியம் வசனத்துக்கு முழுதும் மாறானதும் குழப்பமுமான மகாபாபிலோன் என்றும் தேவ கற்பனைகளை துணிகரமாய் மீறும் சகல உலக தப்பறை சபைகளாகிய வேசிகளுக்கும் பூமியில் உள்ள சகல அருவருப்புகளுக்கும் இதுதான் தாய் என்றும், இப்படியாக இதன் குணலட்சணமாகிய இந்த மேற்சொல்லிய நாமம் இதன் அறிவின் ஸ்தானமாகிய நெற்றியில் எழுதப்பட்டிருந்தது என்றும் யோவான் காண்கின்றார். இந்த சபை பரிசுத்தவான்களின் இரத்தத்தால் வெறி கொண்டிருக்கிறதை கண்டு யோவான் ஆச்சரியப்பட்டார். இவர் இப்படி ஆச்சரியப்படுவதற்கு காரணம் என்னவென்றால், அஞ்ஞானிகள் கிறிஸ்தவர்களை துன்புறுத்துவது ஒரு ஆச்சரியம் அல்ல, அது எங்கும் சகஜம்தான். ஆனால் தங்களை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்ட பாப்பு மார்க்கமானது 5 கோடி பரிசுத்தவான்களின் இரத்தத்தை சிந்தி இன்னும் சிந்துவதற்கு வெறி கொண்டிருப்பது ஆச்சரியம்தானே. இந்த காரணத்தினால்தான் இந்த ஸ்திரியை பார்த்து யோவான் ஆச்சரியப்பட்டார். இந்த மிருகத்தின் ரகசியமும் இந்த ஸ்திரியின் ரகசியமும் பின்வருமாறு தூதன் விவரிக்கின்றார். அஞ்ஞான ரோமாபுரி 3 விதத்தில் தோன்றுகிறது என்று வசனம் 8 விவரிக்கிறது. 1. அஞ்ஞான ரோமை கிமு 168 கிபி 353 வரை, அதாவது 521 வருஷம் அரசு புரிந்தது. இதன் காலத்தில் இது தேவ ஜனங்களை துன்புறுத்தியிருக்கிறது. 2. இது மெதுவாய் பேர் கிறிஸ்தவ ராஜ்யமாகிற போது இந்த துன்புறுத்தும் ஆவியை விட்டு நீங்கினது சொற்பகால மாத்திரம். 3. பின்பு பாப்புவுக்கு தன் அதிகாரம் முழுவதையும் கொடுத்து பாப்பு ராஜ்யமாகிற போது தன் துன்புறுத்தும் ஆவியை பாப்பு சபைக்கு தந்து தேவ ஜனங்களில் 5 கோடிக்கு அதிகமான பேரை வதைத்து கொண்டிருக்கிறது. இதன் காரணத்தை முன்னிட்டே 1. துன்புறுத்தும் வல்லமையோடு முந்தி இருந்ததும், 2. பேர் கிறிஸ்தவ மார்க்கத்தில் ஈடுபட்டு இப்போது இல்லாததும், 3. பாப்புவுக்குள் துன்புறுத்தும் ஆவியோடு புகுந்து இனி இருக்க போகிற பாதாள அல்லது மரண உபதேசமுடையதுமான ஞானஸ்நானம் பெற்ற பாப்பு அஞ்ஞான ரோமையை பார்த்து பேப்டைஸ்டு பேகனிசம், ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டிராத பூலோகத்தார் ஆச்சரியப்படுவார்கள் என்றும், கடைசியாக இந்த மிருகம் நாசமடையும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஞானமுள்ள மனம் இதிலே விளங்கும். 7 தலைகள் 7 மலைகள் ரோமாபுரி 7 மலையில் கட்டப்பட்டிருந்தது. அவை 7 ராஜாக்களாம், அதாவது 7 ராஜாங்கமாய் அரசு புரிந்திருக்கிறது. அவையாவன: 1 கிங்லி, 2 கவுன்சிலர், 3 டிசிமிவெரட், 4 டிக்டோரியல், 5 ட்ரியம்விரட், 6 இம்பெரியல், 7 பேப்பல் என்பவைகளே. முதல் 5 ராஜாங்கமும் யோவானின் காலத்துக்கு முந்தியே போய்விட்டபடியால் இவர்களில் 5 பேர் விழுந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாவது இம்பீரியல் ராஜாங்கத்தின் காலத்தில் யோவான் ஜீவித்தார். அவரின் காலத்துக்கு பிறகு 2 ராஜாங்கம் வரவேண்டியது. இவைகளில் ஒன்று கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருக்கும். இப்படியாய் நிலைத்திருந்தது எக்ஸார்ச் ஆஃப் ராவணா. இந்தவித பட்டப்பெயர் பெற்ற ராஜன் ஒருவன் 60 வருஷம் மாத்திரமே அரசு புரிந்திருக்கின்றான். இவனை சேர்த்தால் பாப்பு மார்க்க தலை 8வதாகும். சேர்க்காவிட்டால் பாப்பு மார்க்க தலை 7வதாகும். முந்தி விபரித்ததின்படி இருந்ததும் இராததும் இருக்கிறதுமான மிருகமே 8வதானவனும் அவ்வேழிலிருந்து தோன்றினவனும் ஆண்டவரின் வருகையின் பிரசன்னத்தால் நாசமடைய போகிறவனுமான பாப்பு அரசாங்கமே. இவரின் உபதேசம் பாதாளத்துக்குரியது. வேதவசன அஸ்திபாரமற்ற போதனை, அஞ்ஞான சடங்குகளும் பேர் கிறிஸ்தவ தவறு போதனைகளும் கலந்த மாய்மாலங்களும் உலக வல்லமையும் நிறைந்தவை. மேற்கு ரோமை கிபி 351 483க்குள்ளாக 10 ராஜாங்களுக்குள் பங்கிடப்பட்டது. இவைகள் மிருகத்தோடு, அதாவது 1 மணி நேரம், இந்த 1 மணி சரியான மொழி பெயர்ப்பின்படி நிர்ணயிக்கப்படாத கால நேரமாய் என்றிருக்கிறது. மேற்படி இந்த கால நேரமாய் 10 ராஜாக்களும் மிருகமாகிய பாப்புவிடம் அதிகாரம் பெற்றிருந்தார்கள். இவர்கள் ஒரே உலக யோசனையை உடையவர்கள். தங்கள் உலக அதிகாரத்தை பாப்புவுக்கு கொடுத்தார்கள், கொடுப்பார்கள். பின்பு இவர்கள் பாப்புவை நம்பி கெட்டோமே என்று சொல்லி பாப்புவின் அதிகாரத்தை கிபி 1798 பிடுங்கிவிட்டார்கள். தற்போது அதிக அதிகமாய் கொடுத்து கொண்டு வருகிறார்கள். கடைசியாக 7 வாதையின் காலத்தில் பாப்புவையும் அதன் அதிகாரத்தையும் நெருப்பினால் சுட்டெரித்து போடுவார்கள். இவர்கள் ஆட்டுக்குட்டியானவரோடு யுத்தம் பண்ண கடைசி காலத்தில் ஆட்டுக்குட்டியானவர் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவுமாக இருப்பார். இவர்களை அவர் ஜெயிப்பார். கிறிஸ்துவோடு அக்காலத்தில் இருக்கிறவர்கள் அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் உண்மையுள்ளவர்களுமாய் இருப்பார்கள். நீண்ட ஆயுசுடையவர் வருமட்டும் பரிசுத்தவான்களோடு, அதாவது உலக பிரகாரமாய் போராடி மேற்கொள்ளுவான் என்ற நிலைமையில் பாப்பு மார்க்கமானது இருக்கும் என்று சொன்ன தேவனுடைய வார்த்தைகள் நிறைவேறும் அளவும் தானியேல் 7ஆம் அதிகாரம் 21, 22 வசனங்களின்படி தங்கள் தங்கள் உலக ராஜ்யத்தின் மேல் பாப்பு அதிகாரம் செலுத்துவதற்கு ஒரே யோசனையாய் பாப்புவுக்கு 10 ராஜ்யங்களும் அதிகாரம் கொடுக்க அவர்களின் மனம் ஏவப்பட்டது. திரளான தண்ணீராகிய ஜாதி ஜனங்களுக்கு மேலாக உட்கார்ந்து உலக ராஜாக்கள் மேல் அதிகார ராஜ்ய பாரம் செலுத்தும் மகாநகரம் எதுவென்றால் குழப்பங்களும் தப்பறைகளும் நிறைந்த பாப்பு அரசாங்க அதிகாரமே. இதுவே தப்பறைகளுக்கெல்லாம் தாயாகிய மகாபாபிலோன். இதை பற்றி பெத்லகேம் குறவஞ்சியில் சங்கை வேதநாயக சாஸ்திரியார் அவர்கள் பாடுவதை கவனியுங்கள். திக்கிலெழு தலைப்பத்து கொம்புமுள்ள சிவப்பு மிருக துவப்புடனேறி கொண்டக்கிரம சிவப்பாடை இரத்தாம்பர தாற்றுலுக்கி பொன்னினால் மினுக்கி கனவுக்கரமான அசுத்த பொற்பாத்திரம் ஒன்றையும் தன் கையிலே பிடித்திருப்பினும் வெட்கமலாது பானத்தில் ரோமி வெறிக்கொண்டு வேசித்தனம் செய்ய போனால் அந்தரவானு புவியும் படைத்த அரும்பொருளான பரம்பொருளின் சுதன் மந்திரமாகிய ஞான உபதேச மார்க்கத்துக்குள் வந்த கிறிஸ்தவ பட்சிகள் தந்திரகார குருவியதாகிய சண்டால பாப்பென்ற பட்சியோடு ஒன்றாகி பந்தமதாகிய ரோமாபுரி என்ற பாபிலோனை சுற்றுக்கீழ் நகரத்துக்குள் உள்ளே திருட்டோனாயான பாப்புவென்ற லுத்தமன் போல் லாட்டுத்தோலை போர்த்து கொண்டு கள்ளத்தனமாக ஞானியைப் போல் வந்து கற்றவர் தம்மையும் மோசம் செய்வான் என்று வள்ளல் பரன் சுதனார் சொன்ன செய்தியை மாத்திரம் புத்தியில் வைத்துக்கொண்டே நாமும் தள்ளி பதுக்கியும் மார்க்கத்தாரை எல்லாம் தப்பாமற் கைமேலே இப்போ பிடிக்கலாம் என்று பாடினார்.